எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நுரையீரலை பாதிக்கக்கூடிய நோய்களில் முக்கியமாக அங்க வகிப்பது ஆஸ்துமா. இது வந்து நாள்பட்ட நோயாக தான் கருதப்படுது. இந்நோயானது வந்து பொதுவாக குழந்தை பருவத்திலோ வெகு சிலருக்கு நடுத்தர பருவத்திலோ ஆரம்பமாகும். மேலும் இந்நோய் பரம்பரையில யாருக்காவது இருந்துச்சுன்னா அவர் சந்ததியில வர வாய்ப்பும் இருக்குது. இந்த ஆஸ்துமா உள்ளவங்களுக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி, அப்புறம் பூக்கள்ல உள்ள மகரந்தங்கள், புகை ஆகியவற்றாலும் மருந்துகள், அந்த மருந்தோட நெடி, இந்த வாசம், அதுக்கடுத்து நம்ம வசிக்க வீடுகளில் உள்ள சில காரணிகளாலும் நமக்கு ஒவ்வாத பொருள் இருந்தாலும் அது மாதிரி நமக்கு மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ரெண்டாவது பயம், கோபம், கவலை, மன அழுத்தம் ஆகிய உளவியல் காரணங்களாலும் இது மாதிரி ஆஸ்துமா ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி உள்ளவங்க வந்து நிறைய பேர் அலோபதி மெடிசன் தான் எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு வந்து நான் சித்த வைத்திய முறையில வந்து சில தீர்வுகள் சொல்றேன். இதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, வெள்ளை பூண்டை நசுக்கி அதோட சாறை எடுத்து மூக்கில் வச்சு உறிஞ்சணும்னு வச்சுங்களேன், மூச்சு திணறல் வந்து மட்டுப்படும். அதுக்கடுத்ததா ஆடாதொடை வேறையும் கண்டங்கத்திரி வேறையும் குடிநீர்ல குடிக்கிறோம்ல, அந்த தண்ணியில போட்டு அதுல திப்பிலி பொடி சேர்த்து கொதிக்க வச்சு நம்ம குடிக்கணும். இப்படி நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னாக்கா அந்த ஒரு மாதிரி இரைப்பு இருக்கும், அது வந்து இது சரியாகும். சரிங்களா? அதற்கு அடுத்ததா தூதுவளை கீரையின் மொத்த பகுதியான சமூலன்னு சொல்லுவாங்க, காய வைத்து தூளாக்கி அரை தேக்கரண்டி அளவு தினம் ஒரு வேளை சாப்பிட்டோம்னாக்கா சுவாசத்தில் ஏற்படும் சளி தொல்லை நீங்கும். அதற்கடுத்ததா இஞ்சி துண்டுகள் சிலவற்றை ஒரு கோப்பை நீர்ல போட்டு அதை கொதிக்க வச்சு அந்த தண்ணியோட சிறிது தேன் சேர்த்து சூடா குடிச்சோம்னாக்கா ஆஸ்துமா வந்து குறையும். சரிங்களா? அதற்கடுத்ததா 5-6 வில்வ இலைகளோட 2 மிளகையும் சேர்த்து வாயில போட்டு மென்னு விழுங்கணும். இப்படி சில நாட்கள் செஞ்சோம்னாக்கா இரைப்பு மட்டுப்படும். அதற்கடுத்ததா நஞ்சிருப்பான் செடியோட 4 இலைகளும் 3 மிளகு சேர்த்து அரைத்து உள்ளுக்கு கொடுத்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி ஆஸ்துமா பிரச்சனையால உண்டாகும் இழுப்பு உடனேயே நிற்குமாமா. அரச மரத்தோட உலர்ந்த பழத்தை இடிச்சு பொடி செஞ்சு 5 கிராம் வெந்நீர்ல காலை மாலை 20 நாட்கள் கொடுப்பதுனாலே ஆஸ்துமா தீருமாமா. ஆடாதொடை வேர், கண்டங்கத்திரி வேர், சுக்கு, கொள்ளு இவைகள் சேர்ந்த குடிநீர்ல அல்லிக்கிழங்கின் பொடியை கூட்டி கொடுக்க இரைப்பிருமல் தீரும்.
மேலும் ஒரு பிடி துளசி சாறு எடுத்து அச்சாறை 2 பாலாடை வீதம் 3 வேளையை சாப்பிட முதியவர்களுக்கு ஏற்படும் சுவாச தடை இறுகி தொல்லை தரும் சளி, கபம், கோழை, மெல்லிய நீர் போன்ற சளி ஆகியவை குணமாகும். அதற்கடுத்ததா தோலுரித்த வெள்ளை பூண்டு 4 எடுத்து பாலில் போட்டு வேக வச்சுட்டு பூண்டை சாப்பிட்டுட்டு பாலையும் குடிச்சிட்டு குளிர்காலத்துல அதுவும் இரவு நேரத்துல ஏற்படும் ஆஸ்துமா தொந்தரவு நமக்கு குறையுமாமா. அதற்கடுத்ததா வெற்றிலை சாரோட இஞ்சி சாறு தேனும் கலந்து சாப்பிட்டா இரைப்பிருமல் தீரும். திப்பிலி, மஞ்சள், காசாலை ஆகியவற்றை சேர்த்து இடித்து தேன் கலந்து காலை மாலை அரை தேக்கரண்டி வீதம் 4 நாட்கள் சாப்பிடணுமாமா. அதற்கடுத்ததா பார்த்தோம்னாக்கா திப்பிலி, அதிமதுரம், சித்தரத்தை ஆகியவற்றை எடுத்து அரைச்சு நீர் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி அரை தேக்கரண்டி எடுத்து தேன் சேர்த்து 4 நாட்கள் நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னாக்கா சுவாச ஆஸ்துமாவில் ஏற்படும் சளிக்கட்டு குணமாகும். ஆடாதொடை இலையின் ரசம் ஒரு பங்கு, தேன் அல்லது இஞ்சி சாறு அரை பங்கு, இரண்டையும் ஒன்று சேர்த்து மெழுகு பதமாக காய்ச்சி 2 முதல் 4 குன்றி அளவு நாள் ஒன்றுக்கு மும்முறை கொடுக்க இரைப்பு, ஈனை, இருமல், இளைப்பு நோய் போன்றவைகள் தணியும். சாம்பிராணியை வெந்நீரில் விட்டரைத்து மேலுக்கு போட உடல் சூடாகும். இதனால் நாட்பட்ட இரைப்பு தீரும். சரிங்களா? மேலே சொன்ன டிப்ஸு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.